Gen Z புரட்சி நேபாளில். இந்த வார்த்தையை ரெண்டு நாளாக கேட்டுட்டு இருக்கோம். இது என்னது Gen Z? என்ன நடக்குது நேபாளில்? நல்லா நோட் பண்ணிக்க. இது மிக மிக எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கையான ஒரு புரட்சி. இந்த Gen Z அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்டாக இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் தான், நம்முடைய இளைஞர்கள் தான். இவங்களுக்கு உண்டான ஒரு என்னது இணையதள சேவையை முடக்கிறதுனால புரட்சி வெடிச்சு அதனுடைய விளைவு எங்க போய் நிக்குதுன்றதை நீங்க டெய்லி நியூஸ்ல பாக்குறீங்க. அந்த ஆட்சியை கவிழ்ந்து இராணுவ ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல நேபாளத்தில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் ஹவுஸே வந்து எரிச்சிட்டாங்க. ஒரு நாட்டுக்கு மிக முக்கியமானது ஒரு பார்லிமெண்ட், அப்ப அதையே எரிக்கப்பட்டிருக்கு. கோர்ட்டு, அந்த சுப்ரீம் கோர்ட் எல்லாம் வளாகத்தெல்லாம் நாசம் பண்ணியிருக்காங்க. அந்த புரட்சியுடைய வீரியம் பாருங்க எந்த அளவுக்கு போயிருக்குன்னு. அவங்க எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணி அந்த என்னென்ன சோசியல் மீடியாவெல்லாம் முடக்குனாங்களோ அதை எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணா கூட பதவி விலகினாலும் அவங்க வந்து அந்த மா அந்த இளைஞர்கள் வந்து இதை வந்து அவங்க வேற வேற கண்ணோட்டத்துல போய் இவங்க அவங்க அந்த அந்த ஆட்சியின் மேல வெறுப்பு வந்து அதை வந்து மிகப்பெரிய புரட்சியா வெடிக்குது. இது மாதிரி மற்ற நாடுல நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்பும் நிறைய இருக்கு. இதனுடைய வளர்ச்சி எதனால இதை பத்தி நான் பேசணும்னா, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எங்க போய் நிற்கும் அப்படின்றத வந்து நான் பல நாள் சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடியதுதான் உங்களுடைய டெக்னாலஜி. ஜென் செட்ன்றது வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்ச, ரொம்ப சுப்பீரியர், ஹை பவர், ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவான ஒரு இளைஞர் சமுதாயம்ன்றதை தான் எல்லாரும் எடுத்துட்டு போறாங்க. வாழ்க்கை முறை அப்படின்றது ஒண்ணு இருக்கு, ட்ரெடிஷன் ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி வெளியில போய் தான் இன்னைக்கு ஜென் செட் அப்படின்ற ஒரு ஜென்ரேஷன் டெவலப் ஆகி இருக்கு. அதனால அடிப்படையான குடும்பம், பாசம், தொழில், உழைக்கணுன்றது இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லா டெக்னாலஜி பத்தி பேசி தான் பேசுவாங்க இவங்கெல்லாம். இதை மாதிரி நம்மள மாதிரி பேசுற ஆட்கள்லாம் வந்து பூமரா மாறப்படும், ஓல்டு ஜென்ரேஷன்ற மாதிரி ஒதுக்கிடுவாங்க. ஆனால் வாழ்க்கை முறை பாதிக்கப்பட்டு, கலாச்சாரம் பாதிக்கப்பட்டு, மனிதாபிமானம் பாதிக்கப்பட்டு, ஞாபக சக்தியே இல்லாம எல்லாமே வந்து டெக்னாலஜி பேஸ்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் இந்த ஜென்செட் அப்படின்ற ஒரு லெவலுக்கு போயிட்டு இருக்கு. இந்த புரட்சி எதை வேணா எதிர்த்து நடக்கலாம், எந்த நாட்டிலையும் நடக்கலாம். இதை பார்த்து பக்கத்துல இருக்கக்கூடிய நாட் நாடுகளும் கொஞ்சம் உஷாராகி இதை எப்படி டெக்னாலஜியை கண்ட்ரோல் பண்றது, எப்படி வரைமுறைப்படுத்துறது, வாழ்க்கையை பாதிக்காத ஒரு டெக்னாலஜி எப்படி எடுத்துட்டு வர்றதுன்றத தயவு செய்து இப்பயாவது உணர்ந்துங்க. நான் பல நாட்கள் பல வீடியோல சொல்லியிருக்கேன். ஃபைவ் ஜி வரைக்கும் வந்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் எத்தனை ஜி போக போகுதுன்னு தெரியல. அது எப்படி வாழ்க்கைக்கு உதவும்னா உங்க வாழ்க்கையும் வாழ்நாளையும் கம்மி தான் பண்ண போகுது. அதை திருப்பி திருப்பி சொல்றேன். இந்த ஜென்செட் அப்படின்றது ஒரு சாதாரண சாம்பிள் தான் இந்த உலகத்துக்கு. இதனுடைய வீழ்ச்சி, நேபாள கவர்மெண்ட்டுடைய வீழ்ச்சி மற்ற நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. இதை தான் எனக்கு பதிவு பண்ண ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.